நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த 6ஆம் திகதி முதல் இன்று வரை காலநிலை மாற்றத்தினால் சவுதி அரேபியாவை மழை வெள்ளம் சூறாவளி என உலுக்கிக் கொண்டிருக்கிறது. சமூக வலைத்தளத்தில் இது தொடர்பான பல வீடியோக்களையும் புகைப்படங்களையும் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த அளவுக்கு வெள்ளம் ஏற்பட்டு பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. மக்கா, மதினா என பல இடங்கள் தற்போது வரை கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் நம் மக்களை பாதுகாக்க வேண்டும். அந்த நிலையிலும் பல உறவுகள் உம்ரா கடமைகளை நிறைவேற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள், மாஷா அல்லாஹ். அதே போன்று சில உறவுகள் சமூக வலைத்தளத்தில் சவுதியில் நடக்கக்கூடிய கேவலமான செயலிற்கும் அனாச்சாரமான விடயங்களுக்கும் இறைவன் கொடுக்கக்கூடிய தண்டனை தான் இது என்று கூறுகின்றார்கள் என்று பல உறவுகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இது அனைத்தும் மறுமைக்கான அடையாளமாகத்தான் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பாலைவனங்கள் சோலைவனமாக மாறிக்கொண்டிருக்கிறது உறவுகளே. முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக இல்லை. பணத்திற்காகவும் அற்ப இன்பத்துக்காகவும் நம் அவர்களுடைய உறவுகளை மறந்து ஈமானை விட்டு தொலை தூரம் சென்று கொண்டிருக்கிறார்கள் உறவுகளே. எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இந்த கேவலமான விடயத்திலிருந்து நம்மளை பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறைவன் பல வழிகளில் நமக்கு சோதனைகளை தருவான். அதனை வென்று கொண்டு ஈமானோடு வாழ வேண்டும். இல்லை என்றால் மறுமையில் நாம் இறைவனிடம் பதில் கூறுவதற்கு எதுவும் இருக்காது. உடனடியாக நமக்கு நரகம்தான் கிடைக்கக்கூடும். அந்த அளவுக்கு இன்றைய நம்மளுடைய சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முடிந்தவரை ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவனிடத்தில் எனக்கும் உங்களுக்கும் கிடைக்க துவா செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.